மாகாநதி தொடரில் வீட்டுக்கு வரும் காவேரி ஒரு மாதிரியாக இருக்கிறாங்க. என்ன ஏதுன்னு கேட்குறாரு விஜய். ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க காவேரி. சாப்பிட சொல்கிறாரு. எது வேணாம், தலை வலிக்குதுன்னு படுத்துடுறாங்க. உடம்புலாம் டயர்டாக இருக்குது மாதிரி இருக்குன்றாங்க. உடனே அவர் சரி ஏதோ உடம்பு சரியில்லைன்னு விட்டுடுறாரு. பிறகு ரூமில் வர்ற ஒரு காவேரியை பக்கத்தில் உட்காந்து காவேரி கிட்ட ஏதோ அவருக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
மெமரி லாஸ் ஆயிடுச்சு.
தூக்கத்தில் காவேரி வந்து விஜய் வந்து வெண்ணிலாவை கூட்டுக்கிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி அவங்க தாத்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி அங்கே வர்ற காவேரி கிட்ட உனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட சொல்லலைன்னு கோவப்படுற மாதிரி ஒரு கற்பனை பண்ணுறாங்க.
அதனால தான் இவ்வளோ நாளா
அந்த இடத்துல வர்ற அஜயும் ரோகிணியும் காவேரியை போட்டு கொடுக்குற மாதிரி ஒரு கனவு வருது. அதிர்ச்சி ஆகுறாங்க. எப்படியாவது இந்த விஷயத்தை விஜய்கிட்ட சொல்லணும்னு அவங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, தயக்கமாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ராகினி ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணுறா, நீ சொல்ல போறியா இல்லை நான் சொல்லவான்னு ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணிடுறா. காலைல எழுந்திருக்கிற விஜய் ஆஃபீஸ்க்கு போகலாமான்னு கேட்குறாரு. எனக்கு உடம்பு ஒரு மாதிரியாக இருக்க வரலன்னு காவேரி சொல்லிடுறாங்க. பிறகு அவர் மட்டும் கிளம்பி போகிறதா இருந்தார், அப்போ நானும் போகலை அப்படின்றாரு. விஜய் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குற ராகினி இன்னும் சொல்லப்படுகிறது காவேரி இந்த விஷயத்தைன்னு சொல்லி திரும்பவும் காவேரியை டார்ச்சர் பண்ணுறா. நான் சொல்லிவிடுவேன், 2 நாள் ஆச்சுன்னு டைம் வேணும்னு காவேரி கேட்குறாங்க. வீட்டுக்கு வரும் கங்காவிடம் பாட்டி ஏதோ கேட்குறாங்க. ஒரு மாதிரி தென்னாட்ட பதில் சொல்கிறா. பிறகு அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடி எகத்தாளமாக பேசுகிற அப்படின்னு. அப்போ குமரன் சொல்கிறாரு, நாங்கள் நடத்த சீரியலில் இந்த டைலாக் வந்துச்சு, எகத்தாளம் சொல்லும்போது தான் நம்ம ஊர் ஞாபகம் வருது அப்படின்றாரு. பிறகு இந்த சீரியல் இனிமேல் சராசரமாக போவோம், நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சீக்கிரமாக பணக்கார ஆயிடுற மாதிரி படத்து நாடகத்தில் சீரியலில் கதை வருது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பெண்கள் உழைச்சி முன்னேறினா தான் நல்லாயிருக்கும், நிறையா பேர் பார்ப்பாங்க, ஆம்பளை உழைச்சி முன்னேற மாதிரி காட்சி வந்தால் பார்க்க மாட்டாங்கன்ட்டு சாரதா சொல்கிறாங்க.